தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் வைபவ், அதிகமான நகைச்சுவை நடிகர்களுடன் இத்திரைப்படத்தை எடுத்துள்ளதாகவும் அனைவருக்கும் பிடிக்கும் படமாகவும் இது அமையும் என தெரிவித்தார். நடிகர் ஜான் விஜய் படத்தில் எனக்கு ஒரு புதிய கதாபாத்திரம் கொடுத்திருக்கிறார்கள், அதை சரியாக செய்திருக்கிறேன் என நம்புவதாக கூறினார். மன அழுத்தம் அனைத்தையும் தூக்கி போட்டுவிட்டு இரண்டு மணி நேரம் திரையரங்கில் வந்து படம் பார்க்கக்கூடிய அளவிற்கு நகைச்சுவை படமாக வந்திருக்கு என தெரிவித்தார். அரசியலுக்கு வருகிறார்களா என்ற கேள்விக்கு நான் எதுக்கு அரசியலுக்கு வரப்போகிறேன் என நகைச்சுவையுடன் பதிலளித்தார். நடிகை அதுல்யா சினிமாவில் இருப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி எனவும், கோவையில் பிறந்து வளர்ந்த நான் என்னுடைய படம் கோவையில் வெளியாவது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். சினிமாவில் அங்கீகாரம் கிடைப்பது கடவுளின் ஆசீர்வாதம் என்றார். Chennai City Gangsters பிரிமியம் ஷோவை கண்டு களித்த மலைவாழ் மக்கள், ஹீரோ ஹீரோயினி கண்டதும் மகிழ்ச்சியில் திளைத்த மக்கள். நடிகர் வைபவ், நடிகை அதுல்யா ரவி உட்பட ஜான் விஜய், ராஜேந்திரன், கிங்ஸ்லி உள்ளிட்ட பிரபலங்கள் நடிப்பில் உருவாகியுள்ள Chennai City Gangsters திரைப்படம் வருகின்ற வெள்ளிக்கிழமை தமிழகம் முழுவதும் வெளியாகிறது. இந்நிலையில் கோவை பிராட்வே திரையரங்கில் Chennai City Gangsters திரைப்படம் மலைவாழ் மக்களுக்காக பிரீமியம் ஷோ திரையிடப்பட்டது. படத்தின் தயாரிப்பாளர் கோவை மாவட்டத்தை சேர்ந்தவர் என்பதால் ஆனைக்கட்டி மலைவாழ் மக்களுக்கு பிரீமியர் ஷோவாக படத்தை திரையிட்டனர். படம் முடிந்த பிறகு இத்திரைப்படத்தின் நடிகர் வைபவ், நடிகை அதுல்யா, ஜான் விஜய் உள்ளிட்டோர் மலைவாழ் மக்களிடம் படம் குறித்து கேட்டறிந்து கலந்துரையாடினர். அப்போது நடிகர் நடிகைகளை பார்த்த மலைவாழ் மக்கள் மகிழ்ச்சியில் திளைத்தனர். பின்னர் மலைவாழ் மக்களிடம் திரைப்பட குழுவினர் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
வ- வணக்கம். வந்திருக்கிற மீடியா ப்ரெஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்கு. இன்றைக்கி எங்கள் படம் சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸோட ப்ரீமியர் ஃபஸ்ட்டு வந்து கோயம்புத்தூரில் எங்கள் ப்ரொடியூசர் பாபி பாலச்சந்தர் அவர் கோயம்புத்தூர்லேருந்து தான். ஸோ அதுக்காக முதல் முறையாக இங்கே ப்ரீமியர் பண்ணோன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஜூன் டுவெண்ட்டியத் வந்து படம் ரிலீஸ் ஆக போகுது ஆல் ஓவர் the world. இப்போ தான் ஒரு ஷோ முடிச்சுட்டு எல்லோரும் ரொம்ப காமெடியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது படம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு எனர்ஜியை கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு எங்கள் எக்ஸ்டாரோ ஸ்டாஃப் அவங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் ப்ரீமியர் ஒன்று. ஸோ அவங்களோட ரிசல்ட்டுக்காகவும் எதிர்பார்த்துட்ருக்கோம். அண்ட் இதில் வந்து மொட்டை ராஜேந்திரனு, ஆனந்தராஜ் சார், சுனில் எங்கள் அண்ணன், அண்ட் ரெடின் கிங்ஸ்லி, ஜான் விஜய் சார் எல்லாருமே நடிச்சிருக்காங்க. இது டோட்டலாக வந்து ஒரு லாஜிக்.